Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு செடி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அற்புதமான செடியை பற்றி தான் பார்க்க போகிறாங்க. அந்த பழத்தோட சுவையும் எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு போகிறோம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட தான் இதெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமா, நம்ம ஊரில் வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு வீடியோ நம்மளோட ரெகுலராக யாராவது பார்க்குறீங்களோ அவங்களுக்கு முன்னாடி தெரியும் எல்லா செடிகளும் நம்மக்கிட்ட காய்கள் வரும். நம்ம ஊரில் நம்மளோட த கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கிளைமேட்டுக்கு வரக்கூடிய ஃப்ரூட் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செடிகள்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் போய் உங்களுக்கு தேவைப்படுற செடிகளை புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வேணும் ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸ் வேணும் ஃப்ளவர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸாட்டிக் ரேர் மங்குஷான் ரம்பூட்டான் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீதா வெரைட்டி, சப்போட்டா, மா வெரைட்டி, இது மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த செடி என்னென்ன வெரைட்டி எப்படி இருக்குது, இந்த பழோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க. இருக்க பழம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நட்டல் ஃப்ளம். ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரி செரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கோ அதே மாதிரி வைக்கக்கூடியது. இது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கலக்காய் கலக்காயின்னுவாங்க. அது நம்ம பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கலரில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வச்சுருப்பாங்க. ஒரு புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டில் வரக்கூடிய பிக் சைஸில் ஃப்ரூட் வரக்கூடிய. ஓகேங்களா? இதான் பார்த்தீங்கன்னா நட்டல் ஃப்ளம்மு. இது எந்த மாதிரி சைஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சைஸில் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? அந்தளவுக்கு பெரிய ஃப்ரூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஸ் கலரில் மாறணும். இப்போ தான் லைட்டாக மாறி இருக்குது. இதை நம்ம பறித்து நம்ம சாப்பிட போகிறோங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கிட்டத்தட்ட நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஒரு ரெண்டு அடி மூணு அடி தான் இருக்கும். இது வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கு. ஓகேங்களா? இப்போ வாங்க அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட சைஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா பேர் வாங்கியிருப்பீங்க நட்டல் ஃப்ளம்னு. ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் வச்சா வருமானு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில வரும், நிலத்துலையும் வரும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். இப்போ வாங்க பறிக்கலாம். இந்த பழத்தை வந்து பறிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதுலேயே காய்கள் காய்ச்சிருக்குங்க பாருங்கள். இங்கே ஒரு காய், ஏன் இங்கே ஒரு காய், அது ஆல்ரெடி காய் இருந்தாலும் பிச்சுட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ நமக்காக ஒரு பழம் இருந்துச்சு. நம்ம வந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே மு ஆனால் முழு முட்கள் வரும். ஓகேங்களா? முள் எல்லாமே வரும். உங்களுக்கு பார்த்து உஷாராக தான் இந்த செடியை வளர்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா முள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த செடியோட ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ பறிக்கலாம். இன்னும் பழுக்கலன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக பழுத்துருக்கு. பட் இது விட்டால் திருப்பு கிடைக்குமான்னு தெரியாது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரூட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? பெருசாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா கை ஒரு நாட்டு கொய்யாப்பழம் சைஸு, ஒரு ஸ்ட்ராபெரி கொய்யாப்பழம் சைஸ் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பால் வரும். ஓகேங்களா? பால் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாக புட்டு எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த பழத்தை சாப்பிட போகிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நட்டல் ஃப்ளம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க நட்டல் ஃப்ளம்மு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. இது நல்லா ஃபுல்லாக ரெட் கலரில் மாறும். ஓகேங்களா?
அங்கே பாருங்கள், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பால்லாம் வருது. நல்லா ஒன்று பழுக்கணும். காயாக இருக்குன்னா அப்படி இருக்குது. நல்லா ஒரு ஸ்வீட்டாக இருக்குங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கிழக்கா பழம் எப்படி சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்குமோ அதோட கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது. நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் இருக்குது பாருங்கள். உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்குங்களா, சூப்பராக சுவையாக இருக்கும். ஓகே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. உண்மையாக டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் புளிப்பு கிடையாது, சுத்தமாக புளிப்பு கிடையாது. நல்லா ஒரு இனிப்பாக ஒரு நார்மல் டேஸ்ட்டில் ஒரு செரி பழம் எப்படி சாப்பிட்டா இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது பழம். நட்டல் பழம் நம்மக்கிட்ட வாங்கணும். யாராருக்கெல்லாம் காய்ச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் செஞ்சுக்கலாம். ஓகே, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரேரான ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட பழங்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அது நீங்களும் வச்சு வாங்கி சாப்பிட்லாங்க. ஓகேங்களா, அதெல்லாம் காயாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பழுத்தா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஓகே, நட்டல் பழம் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட செடிகள் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சிங்கன்னா கேட்லாக் புக் பண்ணி சாப்பிட்லாம். ஓகேங்களா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். Thank you, bye bye friends.